ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா ஒரு மாநகராட்சியில் ஒரு ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபாயில் ஒரு மூணு சென்ட்டில் ஒரு சூப்பரான வீடு நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோங்க. வீட்டு எலிவேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குது, நிலத்தொட்டி இருக்குது, போர் வசதி இருக்குங்க. மாடி படிக்கிற அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்பு கடியில் கதவு ஜன்னலெல்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கிலேயே தாங்க கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோன்னே ஒரு பதினாறுக்கு பதினேழு சைஸில் ஒரு பெரிய ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு பத்து சைஸுங்கிற சைஸில் ஒரு கிச்சனோட அளவு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு பெட்ரி பெரிய பெட்ரூம் ஒன்று வந்துருங்க. அதில் வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு வந்துருங்க. சின்ன பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸில் ஒரு சின்ன பெட்ரூமில் அதுலேயும் வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம மாநகராட்சியில் பூலிவெட்டி பிரிவுலேயே தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸன் ரேட்டு கிடையாது, பேசிக்கலாங்க. இந்த வீடு பக்கமான கண்டிஷனில் இருக்குங்க, ரெடியாக தான் இருக்குது. நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடு வாங்கணும்னு அனைவருக்குமே வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. நம்ம உறவினர் அனைவருக்குமே வந்து நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.